இப்போ வந்து நம்ம பருப்பு வச்சிடலாங்க. Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் திருவாதிரை களி வந்து செய்ய போகிறோங்க. இந்த திருவாதிரை களி வந்து நம்ம இன்னைக்கு அரிசியை வந்து வறுக்காம ஊற வச்சு செய்ய போகிறோங்க. இது வந்து ஒரு சில ஏரியாக்களில் இந்த மாதிரி செய்வாங்க. அது வந்து ரொம்பவே ஒரு நல்ல டேஸ்டாக இருக்குங்க. அடுத்து வந்து நம்மளுக்கு திருவாதிரை நோன்பு வந்து வரப்போகுது இல்லைங்களா? இதுக்கு வந்து இந்த திருவாதிரை களி அப்படிங்கிறது ரொம்பவே மிக முக்கியமான ஒரு பிரசாதங்க. இந்த திருவாதிரை களியை வந்து இப்போ நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
திருவாதிரை களி செய்கிறதுக்கு இப்போ வந்து நான் இதில் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இது நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இந்த ஒரு சில ஏரியாக்களில் இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு திருவாதிரை களி செய்வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து அந்த மெத்தேடில் தாங்க இந்த அரிசியை ஊற வச்சுருக்கேன். கூடவே இதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து கால் டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை வந்து வறுத்துக்கலாம். பாசி பருப்பு கடாயில் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா கருக விடாமல் நல்லா செவக்க வறுத்துக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பருப்பு வந்து நல்லா வறுபட்டு வரும். பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கணும். இது வந்து ஆற வச்சுக்கலாங்க. இதில் வந்து நம்ம ஒரு கப் அரிசி எடுத்திருக்கோங்க. அதுக்கு வந்து 2 கப் அளவு வெல்லம் வந்து நான் நல்லா பொடியாக பொடிச்சு வச்சுருக்கேங்க. இது வந்து சேர்த்திக்கலாம். ஏற்கனவே ஒரு டம்ளர் சேர்த்திட்டேங்க. 2 டம்ளர் வெல்லம் சேர்த்திட்டேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 5 டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்தணுங்க. இப்போ இந்த வெல்லத்துக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வெல்லத்தை எடுத்து வச்சிட்டோங்க. இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைய வச்சா போதும். நம்ம பாகு பதமெல்லாம் காய்ச்ச வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுன்னா போதுங்க. வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். தேங்காய் வந்து நம்ம இதுலேயே போட்டு அடித்து எடுத்து வச்சிட்டோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரிசி சேர்த்திக்கலாங்க.
எதுக்குமே தெரிஞ்சுக்கிறேன், நான் தான் பார்க்குறேன்.
இப்போ நம்ம இதுக்கு சேர்த்து போகிற 5 டம்ளர் தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி வந்துட்டு வெல்லத்துக்கு சேர்த்திட்டேங்க. இப்போ திருப்பி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது அரிசிக்கு வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்க, நம்ம நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் அந்த ரவை மாதிரி இருக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. பார்த்தீங்களா? அடிக்கனமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மாவு வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீதி இருக்கிற தண்ணி வந்து இந்த மிக்சி ஜார் வந்து கழுவி சேர்த்திக்கலாங்க. மீதி வந்து 3 டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. 2, 3. பாசிப்பருப்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு பொடிச்சு வச்சுருக்கேன். இதுவும் இதில் இதோடவே சேர்த்து கலந்துக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சிட்டேங்க. கை எடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க.
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். இனிப்பு சுவையை அதிகரிக்க கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க.
அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்கு. பார்த்தீங்களா? சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது நல்லா கொதிச்சு வரும்போது அப்படியே கரைஞ்சிடுங்க. அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. மீடியமுக்கு கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க. திருவாதிரை களி வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு. கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்திருக்குங்க. ஒரு கால் மூடி அளவு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துடலாங்க ஒரு டைம். இப்போ வந்து நம்ம வெள்ளை கரைசல் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைம்லையும் அடுப்பு வந்து சிம்லையே இருக்கட்டுங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்துடுச்சுங்க. வெல்லம் சேர்த்திருக்க இல்லைங்களா, இது இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணுங்க. நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது வந்து கட்டிகள் இல்லைங்க. தேங்காய் நம்ம வந்து துருவி போட்டோம் இல்லைங்களா, அந்த தேங்காயோட இதுதான். கட்டியெல்லாம் சுத்தமாக இல்லைங்க. இப்போ நம்மளுக்கு களி வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேங்க. நல்லா புழுங்கி வந்துடுச்சு. நம்மளுக்கு களி வந்து இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஏலக்காய் சேர்த்தி நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இப்போ களி வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து முந்திரி வறுத்து சேர்த்திக்கலாங்க.
நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. ஒரு 10 முந்திரி வந்து 2ஆக உடச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். முந்திரி வந்து கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து திராட்சை சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து முந்திரி கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு 10 திராட்சை வந்து சேர்த்திக்கலாம். திராட்சை சேர்த்துன உடனே பார்த்திங்கன்னா புசு புசுன்னு வந்துடும். இப்போ நம்ம வந்து முந்திரி திராட்சை வந்து சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, திராட்சையெல்லாம் நல்லா புசு புசுன்னு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க.
அட்டகாசமான சுவையில் நம்மளுக்கு வந்து நல்ல ஜம்முன்னு திருவாதிரை களி வந்து ரெடிங்க.
என்னங்க, இன்னைக்கு நம்ம செய்த இந்த திருவாதிரை களி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.